சாய் சிவரூபாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம் இன்றைய ராசி பலன் இன்று மார்ச் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தோராம் நாள் திங்கட்கிழமை நட்சத்திரம் கேட்டை மாலை நான்கு இருபத்தி ஒன்று வரை பிறகு மூலம் திதி தேய்பர அஷ்டமி காலை எட்டு நாற்பத்தி ஒம்பது வரை பிறகு நவமி காலபைரவர் வழிபாடு சிறப்பை தரும் மன இறுக்கங்கள் ஒரு சோர்வு அனைத்தையும் நீக்கி இந்த காலபைரவர் வழிபாடு நமக்கு நன்வழி காட்டும் மாலை நான்கு இருபத்தி ஒன்று முதல் ரிஷபராசிக்கு சந்திராசிரமம் வருகிறது அஷ்டமி நீங்கிய நிலையில் சந்திராஷ்டிரம் சந்திராஷ்டமத்தின் கடுமை சற்று குறையும் சரி வாங்க ராசி பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் மேசராசி ராசியில் குரு பத்தாம் இடத்துல ராசி அதிபதி உச்சம் சுக்கரனோட இணைவு தொழில் விருத்தி ஆரோக்கிய சிறப்பு வேலையில் கடின உழைப்பு பண்ணணும் ஆறாம் இடம் கொஞ்சம் பழுதாக இருக்குது ஆறாம் இடம் வேலைஸ்தானம் வேலையில் சற்று உழைப்பை காட்டணும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு மாலையில் இன்னும் கடினமாக உழைப்பு தேவைப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் ரிஷபராசி தேக ஆரோக்கியம் உண்டு வேலையில் சிறப்பு தொழிலில் பிரயாசப்படணும் குடும்பத்தில் குதூகலங்கள் உண்டு சுப செலவுகள் உண்டு மாலை முதல் இன்னும் சிறப்பாக இருக்கும் மாலை நாலு இருபத்தி ஒன்று முதல் சந்திராசிரமம் ஆரம்பிக்கிறது எதிலும் கவனம் வாக்குவாதம் கூடாது மிதன ராசி முயற்சிகள் உண்டு அதிர்ஷ்டம் உண்டு தொழில் லாபங்கள் உண்டு குடும்ப மேன்மைகள் உண்டு அனுசரித்து செல்லணும் அனுசரித்து சென்றால் குடும்ப மேன்மை உண்டு மாலை முதல் சந்தோஷம் ச சந்தோஷ நிகழ்வுகள் அப்படியே அந்த மாலை முதல் நாலு இருபத்தொன்றுக்கு முதல் வந்து உங்களுக்கு நட்சத்திரம் ஆகிறதில்லை அதுக்காக இந்த குறிப்புகள் கடகராசி தொழில் வருமானம் விட்டு கொடுத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான அமைப்பு குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும் வேலையில் சிறப்பு எதுக்காக நான் இந்த விட்டு கொடுக்கும் விட்டுக் சொல்கிறேன்னா சூரியனும் ச சனி மிகுந்த பாவக்கிரகம் முதன்மை பாவக்கிரகம் சூரியனோடு இணையும் போது இன்னும் கடுமையாகும் அந்த சூரியன் சனி எந்தெந்த இடத்துலாம் தொடர்பு கொடுதோ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த இடத்த தொடர்பு கொடுதோ அதை கவனிச்சுட்டு நான் இதை சொல்கிறேன் எல்லாம் அனலைஸ் பண்ணி சொல்கிறேன் இது சிறந்த வழிகாட்டுதாக உங்களுக்கு தினம் தினம் இருக்கும் பாருங்கள் ராசிக்கு தொழில் வருமானம் உண்டு விட்டு கொடுத்தால் நன்மைகள் உண்டுன்ட்டு வேலையில் சிறப்பு சந்தோஷம் அஷ்டம சனிங்கிறத நம்ம ஞாபகப்படுத்தணும் ஞாபகத்தில் கொள்ளணும் சிம்மம் தனலாபம் புதிய முயற்சி உண்டு தொழிலில் லாபங்கள் உண்டு மாலை முதல் குடும்ப மேன்மை கூடுதலாக உண்டு வேலையில் உற்சாகம் இருக்கும் கன்னிராசி வேலை தொழிலில் வந்து கவனமாக இருக்கணும் முயற்சி முயற்சியின் பேரில் தொழில் லாபங்கள் கிடைக்கும் குடும்ப சந்தோஷங்கள் உண்டு பிள்ளைகள் மீது கவனமாக இருக்கணும் ஐந்தாம் பாவம் பிள்ளைகள் மீது கவனமாக இருக்கணும் குரு நல்லா இருக்கார் அதனால் கவனம் ஜெயிக்கும் நீங்கள் கவனம் வைத்தால் அது நல்ல பலன் தரும்ங்கிறத நீங்கள் எடுத்துக்கிறோம் நம்ம அடுத்து விருச்சிக ராசி தொழில் லாபம் உற்சாகம் வாகனத்தில் கவனம் செல்லணும் வாகன நாலாம் இடம் சூரியன் சனி நினைவு வாகனத்தில் போகும்போது கவனம் வாகனத்தை நல்லா பராமரிக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு பின்னைக்கு தோன்றும் வேலையில் சிறப்பு இருக்கும் மாலை முதல் லாபங்கள் அதிகரிக்கும் தனுசு ராசி குடும்ப சந்தோஷம் குதூகலங்கள் உண்டு தொழிலில் அக்கறி வேலையில் உற்சாகமான அமைப்பு இருக்குது மாலை முதல் இன்னும் சிறப்பாக இருக்கும் மகரம் குடும்பத்தில் மகிழ்ச்சி தொழில் சிறப்பு வேலையில் கவனம் இருக்கணும் கொடுக்கல் வாங்கலாம் கவனம் இருக்கணுங்க பேசுகிற பேச்சில் கவனம் இருக்கணும் ஏன்னா இரண்டாம் பாவம் வருமானம் தொழில் குடும்பம் அந்த இரண்டாம் பாவத்தில் சூரியன் சனி இருக்கிறது வந்து கடுவிளை தரும் அதனால் பேசுகிற பேச்சில் கவனத்தை நம்ம கூட தான் இருக்குது ஜோதிடத்தை எதுக்காக நம்ம இந்த பழங்களும் கேட்குறோம் அது என்ன சொல்கிறோமோ அதை நம்ம கேட்பதற்காக தனி அதனால் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க பேசுகிற பேச்சில் கவனத்தை வைங்க கும்பம் முயற்சி சிறப்பு இதெல்லாம் ஓகே சகோதர இணக்கம் இருக்கும் சகோதரனால் ஒரு நல்ல செய்தி வரும் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது குடும்ப மேன்மை வேலையில் உற்சாகம் இருக்கும் மாலை முதல் லாபங்கள் அதிகரிக்கும் கும்பத்தில் சூரியனை சனி இருக்காங்க அப்படியே சிம்ம விட பார்ப்பாங்க இது விட்டு கொடுத்து போனால் தான் ஒன்று நன்மை ஏன்னா ஜென்ம சனிங்கிறத நினைவில் பண்ணணும் கூடுதலாக சனி வேலை இங்கே இது சூரியன் வேலை இணைந்தனால கொஞ்சம் கடுமை இருக்கும் புதன் இங்கே இருக்கிறத பெரிய அளவில் சுகத்துவப்படுத்தாது கொஞ்சம் அப்போ அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா கடுமதம் அதை ஜாஸ்திங்கிறத நீங்கள் உணரணும் மீனராசி குடும்ப மேன்மை தொழில் சிறப்பு எல்லாமே நல்லா இருக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல சிறப்பு விரைவில் மூணாம் இடத்துல குரு போ வரப்போகிறாரு மீனத்துக்கு சகோதர லாபங்கள் தன்முயற்சியெல்லாம் ரொம்ப வெகு நல்ல அற்புதமாக பழங்களை தரப்போகிறது நகநெட்டுகள் நம்ம போட்டுக்கூடிய பெண்களுக்கு சிறந்த ஒரு அனுகூலமான அமைப்புகள் நான் வரும் செலவுகளை தவிர்க்கணும் சூரியன் சனி பன்னெண்டில் தூக்கம் கிடைக்கும் வீண் செலவுகளை தவிர்க்கணும் தவிர்த்துவிட்டால் நல்ல அமைப்புகள் உண்டு இன்றைய நாள் அனைவருக்கும் நன்மை வைக்கும் விதமாக அமையட்டும் சந்தோஷமாக அமையட்டும் என்று கூறி வாழ்த்துகிறேன் இன்று ஒரு ஜோதி செய்தி பத்து பொருத்தம் என்பது இல்லவே இல்லை திருமணத்தில் அனுகூல பொருத்தம் அதாவது தசாபுத்தி ஆய்வுகள் கணவன் குணம் என்ன மனைவி குணம் என்ன ரெண்டு பேருக்கும் சேர்ந்து கல்யாணத்துக்கு பிறகு தசாபுத்திகள் குழந்தையை பெற்று வளர்த்த மனு மனுவாக்கும் வரைக்கும் ஒரு இருபது வருஷமாவது நல்ல தசாபுத்திகள் ஓடுகிறதாருன்னு பார்க்குறோம்ல அதுதான் உண்மை இப்போ இதில் சிறிய தீர்க்கம் அப்படிங்கிற ஒரு பத்து பொருத்தத்தில் ஒரு குறிப்பு இருக்குங்க ஸ்திரீ தீர்க்கம் பேரில் உங்களுக்கு தெரியும் ஸ்திரின்னா பெண்ணு தீர்க்கம்னு தீர்க்கமாக வாழணும் அப்படிங்கிற நம்ம அமைப்பை நட்சத்திரத்தை வச்சு பார்க்குறாங்க அதெல்லாம் சுத்தமாக கிடையவே கிடையாது ஸ்திரி தீர்க்கம் எப்படி இருக்கணும் முதல்ல பெண் எடுத்துக்கிறோம் ஸ்திரீ அந்த பெண்ணுக்கு லக்கணம் லக்கண அதிபதி ராசி ராசி அதிபதி எட்டாம் இடம் ஆயிலை கொடுக்கக்கூடிய சனி நல்ல சுபத்துவமாக இருந்தால் நீண்ட ஆயுளில் இருக்க போகிறாங்க அதை அப்படியே கணவன் சதத்தில் பார்ப்போம் ஏழாம் இடம் ஏழாம் இடம் மனைவி குறிக்கும் ஏழாம் இடத்தை அதிபதி ஏழாம் நல்ல கோல் பார்க்கணும் சனி சவாய் ராக இருக்கக்கூடாது அதே மாதிரி நல்ல நல்லநிலையில் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கணவன் மனைவி நல்லா இருக்க போகிறாங்க இப்படித்தான் பார்க்கணும் வேண்டிய நட்சத்திரத்தை வைத்துக்கிட்டு ஸ்திரிதீர்க்கு சொல்லிட்டு டிக்கு போட்டோம்னா அது எந்த விதத்திலையும் பொருந்தாத அமைப்பாக வரும் பத்து படுத்த உண்மையிலே வந்து அறிவுக்கு புறமானது என்பதை அழுத்தமாக பதிவு செய்து நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க்கை வளம்